பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற அந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினோராவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எழுபத்தி ஏழாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன். என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன். இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன். நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று. நான் தூங்காதபடி என் கண் இமைகளை பிடித்திருக்கிறீர். நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, வேளையிலும் கூட தேவ சமூகத்தில் எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. கர்த்தர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அபிஷேகம், உன்னதமான பரலோக அழைப்பை ஆண்டவரே நாங்கள் விட்டிருப்போமானால், நாங்கள் மீறியிருப்போமானால் கர்த்தர் எங்களை மன்னிப்பீராக. இயேசுவின் இரத்தத்தினாலே என் தகப்பனே எங்களை முற்றிலுமாக சுத்திகரிங்கப்பா. எங்களை இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரம அழைப்பின் திட்டத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து செயல்பட கிருபை தர வேண்டுமாய் எங்களை தாழ்த்துகிறோம் என் தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. பூர்வ நாட்களை சிந்தித்து பார்க்கிறோம். ஆமீன் என் தகப்பனே, நீ உன்னதமான தேவன் எங்களுக்கு அழைத்த அழைப்பை தகப்பனே நாங்கள் உணர்ந்தவர்களாக தேவ சித்தத்தை இந்த பூமியில நிறைவேற்றும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு விரோதமாய் பரத்துக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க. எங்களுடைய செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்கள் வாயின் வார்த்தைகள் சகலமும் எங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருப்பதாக. இவ்வேளையிலும் கூட தேவ சமூகத்தில் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகள், இரக்கங்கள், தயவு உண்டாவதாக தகப்பனே. ஒவ்வொருடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா ஆபத்துக்கும் மோசத்துக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்தருள வேண்டும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகள், சிறுவர்கள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. உம்முடைய கிருபை, உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளோடு இருப்பதாக தகப்பனே. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளை விழ செய்ய நினைக்கிற எல்லா விதமான அந்தகார கிரியைகள், உலகத்தின் மாயைகள், இச்சைகளில் இருந்து முற்றிலும் நீங்களாக்கி ரட்சிப்பீராக. தெய்வத்தின் கரம் அவர்களோடு இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இவ்வேளையிலும் எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. எங்கள் தேசத்தின் எல்லை எங்கும் உடைய பரிசுத்த கரத்தின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. தெய்வாதி தேவன் இறங்கியருளுவீராக. ஆமீன். உலக நாடுகளில் எல்லாம் நம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. யுத்தங்கள் ஓயட்டும் என் ராஜா. நீங்க வர போறீங்க. உம்முடைய ரகசிய வருகை ஆயத்தப்பட கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம். தகப்பன் இறங்குவீராக. இவ்வேளையில ஆண்டவரே வயது முதிர்ந்த ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பு அவர்களோடு இருக்கும்படியாக அர்ப்பணிக்கிறோம் என் தகப்பனே. தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தர் அருள் செய்வீராக. ஹாஸ்பிட்டலில், வீடுகளிலே சுகவீனமாய் இருக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய ஆணி பாய்ந்த கரம், உம்முடைய தழும்பு உள்ள கரம் அவர்கள் மீது படட்டும் என் ராஜா. நீங்க தொட்டு சுகப்படுத்தும்படியாக அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. பரிபூர்ண உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக தகப்பனே. டாக்டர்ஸ்னால கைவிடப்பட்ட எத்தனையோ பேஷண்ட் இருப்பாங்கப்பா தகப்பனே, ஒரு அற்புத சுகத்தை தேவன் கட்டளின்படியாக அர்ப்பணிக்கிறோம். ஆமீன் என் தகப்பனே. ஹல்லேலூயா. எல்லாரும் மனுஷருடைய நோய்கள், சாபங்கள், பாவங்களை சுமந்து தீர்த்த தெய்வாட்டுக்குட்டி ஆமீன் தகப்பனே. உம்முடைய தழும்புகளால குணமானோம் என்ற வார்த்தையின்படி இறங்குவீராக தகப்பனே. அற்புதமான சுகத்தை அருள் செய்யுங்கப்பா. உம்முடைய சாட்சியாய் நிலைநிறுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாலஸ்தீன், உக்ரைன், ரஷ்யா, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிரியா, லெபனனுக்காக, டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, தேசத்தின் அதிபர்கள் ஞானமாய் செயல்படட்டும். தெய்வ பயம் அவங்களுக்குள்ள வரட்டும். அவங்க சுய புத்தியை நம்பிராத படிக்க தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு என் தகப்பனே அதன்படி நடக்கக்கூடிய கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, பொது ஜனங்கள், தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க ஆலோசனையை நீங்க அருள் செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு தேசத்தின் விளைநிலங்கள், இயற்கை வளங்கள், நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க, களஞ்சியங்களை ஆசீர்வதிங்க. அங்கங்க பஞ்சங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்க கர்த்தர் இறங்கி அருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்களும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யும்படியாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் எங்களோடு இருக்கும்படியாக அர்ப்பணிக்கிறோம். ஆமீன். குடும்பங்களை வேலி அடைப்பீராக, பாதுகாப்பீராக. எல்லா கடன் சுமையிலிருந்து விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் செய்யுங்கப்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் என் தகப்பனே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.